அறத்துப்பால். பெண்ணே, நான் அறிந்தவரையில் சொல்கிறேன். நீ எதை வேண்டுமானாலும் வாழ்க்கையில் பெற்று இருக்கலாம். இல்லற வாழ்க்கையில் நீ நல்ல பண்புள்ள குழந்தைகளை பெறுவதைக் காட்டிலும் மற்றவை எதுவும் பெரிதல்ல என்று அறிந்து கொள். பெண்ணே, குறை காண முடியாதபடி தர்மம் என்ற அறத்தை மீறாத குழந்தைகளை நீ பெற்றால் உனக்கு இந்த ஜென்மம் மட்டுமல்ல, தொடர்ந்து 7 ஜென்மத்திலும் எந்த தீங்கும் உண்டாகாது. இது சத்தியம். பெண்ணே, உனக்கு பிறக்கும் குழந்தை உனக்கு கிடைத்தற்கரிய செல்வம்தான், மறுப்பதற்கு இல்லை. எப்படிப்பட்ட குணத்தையுடைய குழந்தை உனக்கு பிறக்கும் என்பது முற்பிறவியிலும் இந்த பிறவியிலும் நீ இதுநாள் வரை செய்த செயல்களை பொறுத்தே அமையும். பெண்ணே, உன் குழந்தைக்கு நீ உணவு கொடுப்பாய். பதிலுக்கு உன் குழந்தை தன் பிஞ்சு கைகளால் அந்த உணவையே தான் பிசைந்து உனக்கும் கொஞ்சம் வாயில் ஊட்ட வரும்போது உன் குழந்தை தரும் அந்த உணவு தாயான உனக்கு அமிர்தத்தை விட மேலானதாக தோன்றும். பெண்ணே, உடலுக்கு எது சுகம் தெரியுமா? உன் பிள்ளையின் பிஞ்சு உடல் உன் மீது படும் போது உன் உடல் சுகப்படுவதை நீ உணரலாம். காதுக்கு எது சுகம் தெரியுமா? உன் பிள்ளையின் வாயிலிருந்து வெளிப்படும் மழலை பேச்சு உன் காதுக்கு சுகம் கொடுக்கும். அதைவிட சுகம் உலகில் ஏது? பெண்ணே, சிலர் குரல் இசை இனிமையாக உள்ளது, யாழ் இசை இனிமையாக உள்ளது என்பார்கள். நீ பெற்ற உன் குழந்தையின் மழலை பேச்சுக்கு அது ஈடாகுமா? ஹே தகப்பனே, உனக்கு ஒரு கடமை இருக்கிறது தெரியுமா? உன் பிள்ளையை கற்றோர்கள் சபையில் முன் நிற்பவனாக அவனை நீ தயார் செய்ய வேண்டும். இதுவே உன் கடமை. ஹே பெண்ணே தகப்பனே, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் மகிழ்ச்சி தருவது எது தெரியுமா? அவரவர் பிள்ளைகள் தன்னை விட அறிவாளிகளாக பார்ப்பதே பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும். பெண்ணே, நீ பிள்ளையை பெறும்போது பெரும் ஆனந்தம் அடைந்தாய். அதைவிட பெரிய ஆனந்தம் இருக்கிறது தெரியுமா? உன் பிள்ளை பெரிய அறிவாளி என்று ஊரார் புகழ்ந்து பேசுவதை நீ கேட்கும் பாக்கியத்தை பெற்றால் அன்று நீ அடையும் பேரானந்தம் நீ பெற்றபோது கிடைத்த ஆனந்தத்தை விட மேலானதாக இருக்கும். நீ பெற்ற மகனை சான்றோனாக வளர்த்துப் பார். பிள்ளையே, உனக்கும் ஒரு கடமை இருக்கிறது தெரியுமா? இப்படி ஒரு அருமையான பிள்ளையை பெற்றீர்களே என்று உன் தந்தையை பார்த்து பிறர் சொல்லும் படியாக நீ வாழ வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கையை உன் தகப்பனுக்கு செய்யும் கடமையாக நினைத்து நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். சமஸ்கிருதம் தர்மம், அர்த்தம், காமம் என்று சொல்கிறது. அதையே தமிழில் அறம், பொருள், இன்பம் என்று சொல்கிறோம். திருவள்ளுவர் இங்கு பிள்ளையை பெறுவதால் ஏற்படும் ஆனந்தத்தையும் அவரவர் கடமையையும் சொல்கிறார். அதிகாரம் 7, இல்லறவியல், மக்கட்பேறு.